உடைக்கிற விஷயத்துல திமுக மாதிரி எதுவுமே கிடையாது, எந்த அரசியல் கட்சியுமே கிடையாது.
ம், ம். ம்.
அந்த குழப்பெல்லாம் என்னைக்கு இரட்டை இலை வந்து உங்களுக்கு எடப்பாடி அவர் கையில் போணுச்சோ அன்னையிலேருந்து அந்த குழப்பத்துக்கு தீர்வு ஆயிடுச்சு.
ஆ.
என்ன தலைவா இப்படி ஆயிடுச்சு, மீண்டும் ஓபிஎஸ் கிட்ட பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
சரி, சரி. ம். ம்.
அப்போ தான் நான் அவரை திட்டினேன். எடப்பாடி நியமிச்சதும் செல்லுன்ட்டான், சசிகலா தினகரனா நீக்கினதும் செல்லுன்ட்டான், இவ பொதுக்குழு செயற்குழு எடுத்த முடிவு எடுத்த தீர்மானங்கள்லாம் செல்லுன்ட்டான்.
ம். சரி. ஆமா. சைலன்ட்டா.
இதுக்கு மேலே அப்புறம் என்ன இருக்கு?
ம், ம்.
திருவண்ணாமலையிலிருந்து அந்த பெங்களூர் ரூட்ல செங்கம் இருக்கு இல்லையா?
ம். ஆமாமா.
ஆமா, செங்கம், மண்மலை, இந்த ரூட்ல எல்லாம் பொட்டி கடை பொட்டி கடையா கஞ்சா விற்கிறான்.
ம்.
அரசியல் செய்யலாம், ரொம்ப கீழ்த்தரமா இறங்கி செய்யக்கூடாது. செய்தி சேனல்கள், இந்த பத்திரிகையெல்லாம் கொஞ்சமே ஊடகத்திறமையை காப்பாற்றணும்.
ம். Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் நாகர் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் vijay.
ஓகே சார், கடந்த வாரம் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவோட உட்கட்சி விவகாரம் நிறையா வழக்கு இருக்குது. அதில் அதில் வந்து ஒரு வழக்கு வந்து ரெட்டலை வழக்கு. அதில் வந்து ஓபிஎஸ் கிட்ட விளக்கம் கேட்கணும்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பார்க்குறது? நிறைய பத்திரிக்கை நியூஸ்லாம் பார்த்தோம். அது இன்னமும் அந்த ரெட்டலை பிரச்சனை போயிட்டே தான் இருக்கா, இல்லை முற்றுப்புள்ளி வருமா? அதுக்கு என்ன சார் காரணம்? கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார். அது
Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். அது அதிமுக வந்து மூன்று அணியா நான்கு அணியா பத்து அணியா இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ம்.
அது அதிமுகவுக்கு எதிரான தரப்புல சொல்றாங்க.
டீம். ம்.
இந்த ஓபிஎஸ் சசிகலா தினகரன்லாம் பிரிஞ்ச பிறகு அதிமுகக்குள்ளே நிர்வாகிகள்லாம் ஒரு குழப்பம் இருந்தது உண்மை.
ம். ம்.
அந்த குழப்பெல்லாம் என்னைக்கு இரட்டை இலை வந்து உங்களுக்கு எடப்பாடி அவர் கையில் போணுச்சோ அன்னையிலேருந்து அந்த குழப்பத்துக்கு தீர்வு ஆயிடுச்சு.
ஆ. சரி.
வழக்கு சுப்ரீம் கோர்ட் வர ஆர்டர் வாங்கிட்டாரு.
ம். ஆமாம்.
ஆனால் ஒரு வழக்குனா அதில் வந்து ஐஏ இடைக்கால மனு, ஏதாவது ஒரு இடையில ஒரு மனு போட்டு அவங்களுடைய நியாயத்தை தெரிவிக்கிறதுக்காக போடுவாங்க.
ம். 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 சரி.
அதுக்கு ஒரு ஆர்டர் ஆகும்.
ஆ.
இது ஒரு மெயினான வழக்கும் இல்லை, மெயினான உத்தரவும் இல்லை.
சரி, சரி.
அதன்படி தான் கடந்த வாரம் நம்ம சூரியமூர்த்தின்னு ஒருத்தர் திண்டுக்கல்காரர், அவர் வந்து அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பல புகார்கள் வந்து எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு போயிருக்கு.
ம். சரி. ம். ம்.
அதனால் இந்த இது ஒரு முடிவு தெரிகிற வரை நீங்கள் வந்து இரட்டலை முடக்குங்க அப்படின்னு ஒரு உயர்நீதிமன்றத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு வழக்கு தொடுத்தார்.
ம். சரி.
அதெல்லாம் அதுவும் இடைக்கால மனு கொடுத்தாரு.
ம்.
அதுக்கு ஒரு ஆர்டர் போட்டே ஆகணும், ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள நீதிமன்றம் போட்டாகணும்.
ம். போட்டோம்.
அதுதான் இதை வந்து ஒரு உத்தரவு போடுறாரு.
ம்.
இதை வந்து தேர்தல் ஆணையம் தான் பரிசீலிக்கணும்.
ம்.
அதெல்லாம் அவருக்கு ஒரு நோட்டீஸ் போடுறாங்க.
ம். ம்.
இவர் அந்த ஐஏ அந்த மனு மீது அதில் வந்து ஓபிஎஸ்சியும் ஒரு தரப்பாக சேர்த்திருக்காரு.
சேர்த்துக்கிறேன். சரி.
அதனால் அவர்கிட்டையும் விளக்கம் கேளுங்க, எலெக்ஷன் ஆஃபீஸர்கிட்ட விளக்குங்கன்னு நோட்டீஸ் போட்டிருக்காங்க நீதிமன்றம்.
ம். சரி.
அவ்வளோதான். இதுக்கும் கட்சிக்கு எந்த பாதிப்பும் வராது.
சரி.
அது என்கிட்ட ஒரு சேலம் மாவட்டம் தலைவாசல் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு கிளை செயலாளர் இருக்குது.
ஓகே. ம். ம்.
அவர் என்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்டார், என்ன தலைவா இப்படி ஆயிடுச்சு, மீண்டும் ஓபிஎஸ் கிட்ட பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். சரி, சரி. ம். ம்.
அப்போ தான் நான் அவரை திட்டினேன், டேய் முட்டா பயல, உனக்கு தான் அறிவு இல்லையா? கிளை கழக செயலாளர் எலெக்ஷன் நடந்துச்சா இல்லையா?
ம்.
நடந்துச்சுன்னா.
ம்.
ஒன்றிய செயலாளர் எலெக்ஷன் நடந்துச்சா? மாவட்ட செயலாளர் எலெக்ஷன் நடந்துச்சா?
சரி.
பகுதி எலெக்ஷனு, வட்ட எலெக்ஷனு, மாநகராட்சி எலெக்ஷனு எல்லாத்துக்கும் எலெக்ஷன் நடந்து தேர்வு பண்ணிட்டாங்க.
ஆமா. ம். தேர்வு பண்ணிட்டாங்க. சரி.
அடுத்து பொதுச் செயலாளர் தேர்வு பண்ணிட்டாங்க.
ம். ம்.
இதுக்கு மேலே என்ன, எந்த நீதிமன்றமும் பெரும்பான்மை நிர்வாகிகளோ பெரும்பான்மை உறுப்பினர்களோ என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான்.
ம். அதான். ஆமா.
அது நீதிமன்றம் தலையிட முடியாது.
ம். ம். ஆமா.
உட்கட்சி விவகாரத்தில் நீதிமன்றம் தலையிட முடியாது.
ஆமா.
பல வழக்குகள் போடலாம், இறுதி தீர்ப்பு பெரும்பான்மை யாருக்கிட்ட இருக்காங்களோ அவங்க தான்.
ம். ம். அவங்க தான். ஓகே.
அதில் பல முறை எடப்பாடி சைடிலிருந்து தெளிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த கிளை செயலாளருக்கு நான் ஃபோன்லேயே திட்டி விளக்கத்தை சொன்னேன்.
ம். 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 சரி.
விளக்கத்தை சொன்ன பிறகு தெளிவாயிட்டு அப்படி.
சரி.
அதுமாரி இன்னும் சில அதிமுக தொண்டர்களோ இல்லை பொறுப்பாளர்களோ குழப்பத்தில் இருக்கலாம்.
ஆ.
அது அதிமுக சைடில் இருந்தால் தெளிவுபடுத்தணும்.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த ஒன்றிய லெவல்லையோ அந்த பகுதி லெவல்லையோ வட்ட லெவல்லையோ ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணி தெளிவுபடுத்தணும் ஃபர்ஸ்ட்.
ம்.
அதனால அதிமுக எடப்பாடி சைடு தான் இருக்கு, எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம். சரி.
ரெட்டலை நம்ம கிட்ட தான் இருக்கு, கட்சி அலுவலகம் நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஓகே.
அதனால நீங்க எந்த பயப்படும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அறிவுறுத்த பண்ணணும்.
சரி, சரி.
இன்னொன்று, சில தொலைக்காட்சியெல்லாம் விவாதம் நடத்துறாங்க.
ஆமா.
எனக்கு ஒன்றும் புரியல, எப்படி எதுக்கு விவாதம் நடத்துறாங்கன்னு தெரியல.
ம்.
என்னென்னமோ நாட்டில் எவ்வளோ தண்ணியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத அலையிறாங்க, வழிப்பறி நடக்குது, கஞ்சா வித்துட்டு மூல மூலைக்கு.
ம். ம்.
திருவண்ணாமலைலாம் பொட்டி கடை எல்லா பொட்டிகளையும் கஞ்சா விற்கிறான்.
ம். கஞ்சா விக்கிறான்.
திருவண்ணாமலையிலிருந்து அந்த பெங்களூர் ரூட்ல செங்கம் இருக்கு இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
ஆமா, செங்கம், மண்மலை, இந்த ரூட்ல எல்லாம் பொட்டி கடை பொட்டி கடையா கஞ்சா விற்கிறான்.
ம்.
இதுமாரி விஷயத்தெல்லாம் விவாதம் பண்ணாத தொலைக்காட்சி எப்ப பார்த்தாலும் அதிமுக நாலா போயிடுச்சு அஞ்சா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி இதே வேலையா இருக்குது.
இந்த சரி, சரி. இப்ப வந்து இப்ப கட்சி ஃபுல்லா வந்து இபிஎஸ் அவர்கள்கிட்ட இருக்கு. இப்ப ஓபிஎஸ் என்ன சார் பண்ணுவாரு? என்ன எதிர்காலம் அவருக்கு? வாங்களா?
அதாவது ஓபிஎஸ் நேரடியாகவே எத்தனையோ வழக்கு போட்டார், அங்கே ஒன்றும் சமாசாரம் இல்லை.
ம். ம்.
அது தெரிஞ்சுதான் இன்னொரு தரப்புல வழக்கு போட சொல்லி இவர் அதில் பார்ட்டியாக சேர்ந்து அவர் ஒரு விளக்கம் கொடுத்து இந்த நம்ம மெயின் கேஸுக்கு எதாவது சப்போர்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி இவரே தூண்டுதல் பண்ணி பண்ணது தான்.
ம். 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 ம்.
ஓபிஎஸ்க்கு அதான் சொல்கிறேன் இல்லையா, ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் இறை இணை ஒருங்கிணைப்பாளரை எலெக்ஷன் ஆஃபீஸில் ரத்து பண்ணது தீர்மானம் செல்லுன்ட்டான்.
ம். இணையம். ம். ஆ. செல்லுன்ட்டான். ஆமா.
எடப்பாடி நியமிச்சதும் செல்லுன்ட்டான்.
ம்.
சசிகலா தினகரனா நீக்கினதும் செல்லுன்ட்டான்.
செல்லன். ஆமா.
இவ பொதுக்குழு செயற்குழு எடுத்த முடிவு எடுத்த தீர்மானங்கள்லாம் செல்லுன்ட்டான்.
செல்லுன்ட்டாங்க.
இதுக்கு மேல அப்புறம் என்ன இருக்கு?
ம். ம்.
ஒரு கட்டத்துல ஓபிஎஸ்ஸ இரட்டலையை பயன்படுத்தக்கூடாது, கட்சி பேரை பயன்படுத்தக்கூடாது, கரை வேஷ்டி கூட கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு.
ஆமா. பயன்படுத்தாது. அது ஆமா. ம். ஆமா.
காரில் கொடி கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். போடக்கூடாதுன்னு சொல்லி.
இது மாதிரி ஒரு உத்தரவு இன்னும் இருக்கு.
ஆமா, ஆமா. ம்.
அந்த உத்தரவு அமுல்ல இன்னும் இருக்கு.
என்ன இருக்கு?
இப்படி இருக்கும்போது எப்படி ஓபிஎஸ் விளக்குங்க? அதாவது எப்பயுமே ஒரு மனு கோர்ட்டில் போட்டுனா ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு நோட்டீஸ் கேட்பாங்க.
ம்.
அது நீதிமன்றத்தோட விதிமுறை கேட்குறாங்க.
கேட்பாங்க. ம், ம்.
இதை வந்து ஒரு சில தொலைக்காட்சி நான் பார்க்குறேன், சில பத்திரிகையும் பார்க்குறேன், அப்பட்டமாக பொய்யான செய்தி போடுறான்.
ம்.
இதுக்கு ஒரு விவாதம் நடத்துகிறான்.
ம், ம்.
ஊரில் இவ்வளோ சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் கண்டுக்காத இதை போய் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ ஏன் சார் இந்த மாரி செய்தியெல்லாம் வருது? ஆளுங்கட்சி எதுவும் ஓபிஎஸ் வச்சு கேம் ஆடுறாங்களா? இல்ல எப்படி சார்?
அதாவது ஆளுங்கட்சி செய்யும் அரசியல் செய்கிறது தான் எப்பயுமே.
ஆ. ம்.
ஒரு அரசியல் கட்சி இப்போ அதிமுக திமுக தான் தமிழ்நாட்டில்.
ஆமா.
இவங்க அவங்கள ஒளின்னு பார்ப்பாங்க, இவங்க அவங்கள ஒழிக்கணும்னு பார்ப்பாங்க.
ஆமா.
இது சர இதுதான்.
ஆ.
எந்த வகையிலலாம் அரசியல் செஞ்சால் அவங்கள டேமேஜ் பண்ணலாம் மக்கள் மத்தியில், அது ஒன்று.
ஆமா. ம்.
அதிமுக நினைக்கும் திமுக என்னெல்லாம் பண்ணுதோ அதெல்லாம் அம்பலப்படுத்தணும், அதெல்லாம் வெளியிடுத்தணும், சமூக வலைதளத்தில் நாரடிக்கணும் அப்படின்னு அவங்க பார்ப்பாங்க.
ம், ம். ஆமா. ம்.
இது அரசியல் பண்ணுறாங்க, ஓகே.
ம், ம்.
அரசியலுக்காக ஒரு பொய்யான செய்தி, ஒரு தவறான செய்தியை ஒரு தொலைக்காட்சியில் விவாதம் நடத்த சொல்லி ஒரு ப்ரெஷர் போடுறது தப்பு.
ம். தப்பு அது.
பத்திரிகை தர்மத்துக்கோ ஊடக தர்மத்துக்கோ ரொம்ப ஒரு அவப்பெயர் இது. நிறைய அதாவது ஒரு இப்போ திமுகனா இப்போ சன் டிவியா கலைஞர் டிவியா அவங்க பண்ணலாம், ஆனால் அவங்க தொலைக்காட்சி.
ஆமா. பண்ணலாம். ஆமா.
அரசியல் சாராத சில பத்திரிகை நிறுவனங்கள், சில தொலைக்காட்சி நிறுவனங்கள்லாம் இதை அப்பட்டமாக விவாதம் பண்ணுறாங்க.
ம், ம்.
அதெல்லாம் வெக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. இப்போ இது ஒரு இப்போ எனக்கு தெரிஞ்சு கலைஞர் எத்தனையோ கட்சி, இன்னைக்கு இருக்கிற மதிமுக இருக்கட்டும், விஜயகாந்த் கட்சியாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா கட்சியுமே ஆரம்பிக்கிறதுக்கு அவர் தான் காரணம்.
ம். ம். ஆமா. பாட்டாளி மக்கள். ஆமா.
கட்சி உடைச்சது அவர் தான் காரணம்.
அவர்தாங்க.
இப்போ அந்த வணிகர் சங்க பேரவை வெள்ளையா இருக்கார, அவர் பேரவை உடைச்சது இவங்க தான்.
ம். ஆ, ஆ. ஆ.
அது திட்டம் போட்டு இவங்களுக்கு எலெக்ஷனுக்கு ஆதரவு தெரிவிக்கலன்னா அதை உடைக்கிறதுக்கு உண்டான வேலை செய்வாங்க எப்பயுமே.
ம், ம்.
அது அதிமுக ஆதரவுன்னு கேட்பாங்க, ஆதரவு தெரியல விட்டு அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. இவங்க அப்படி கிடையாது. அந்த கட்சி உடைக்கிறது அத்தனையுமே அது மாதிரி உடைக்கிற விஷயத்துல திமுக மாதிரி எதுவுமே கிடையாது, எந்த அரசியல் கட்சியுமே கிடையாது.
ம், ம். ம்.
அதனால அதிமுகல இப்போ இன்னைக்கு சூழ்நிலை இத்தனை மூணா பிரிஞ்சு நாலா பிரிஞ்சு ஒருங்கிணைஞ்சு வர்றதுக்கு பல்வேறு சட்ட போராட்டங்கள், கட்சி பொறுப்பாளர், ஒரு தொண்டர்கள் எல்லாமே ஒருங்கிணைஞ்சு கரெக்டாக இருந்ததுனால தான்.
ம். ஆமா. ம், ம்.
புரியுதுங்களா? ஓபிஎஸ் வந்து ஒரு நிலையான இது கிடையாது. அவர் பேச்சிலையும் செயலையும் நிலை இல்லை.
நிலையம்.
அதனால தான் அவர் அப்படி ஆனது.
ம், ம்.
ஏன்னா தினகரன் நீக்கிறது ஓபிஎஸ் தான் கையெழுத்து போட்டிருக்காரு, சசிகலா நீக்கிறதே ஓபிஎஸ் தான் கையெழுத்து போட்டிருக்காரு.
ஆமா. ஓ! கையெழுத்து போட்டுருக்காரு. ஆமா.
அது ஒரு வழக்கு இருக்கு. அவங்க ஒரு பொதுச்செயலாளர் நான் தான் சொல்லி நடந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
அந்த வழக்குல எந்த இன்னும் ஃபைனல் தீர்ப்பு வரல.
ம், ம்.
அப்போ அதில் நான் கையெழுத்து போடணும் இவர் ஓபிஎஸ் சொல்லுவார். இப்போ ஒருங்கிணைப்பாளர் இறை ஒருங்கிணைப்பாளர் இன்னும் இருக்குது, ஆ நெத்து பணத்தை செல்லாதுன்னு ஒரு கோர்ட்டுக்கு போயிருக்காருல்ல.
ஆ. ஆமா, ஆமா.
அப்போ அதுக்கு முன்னாடி போட்ட பொதுச் செயலாளர் தீர்மானம் இவர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு.
ம். கையெழுத்து போட்டுருக்காரு. ஆமா.
அதனால அப்போ அந்த அது வந்து செல்லுன்னு தான் அர்த்தம். ஓபிஎஸ் படி பார்த்தா அந்த பொதுச் செயலாளர் ஜ சசிகலாவை நீக்கிறது செல்லும், நான் ஆதரிக்கிறேன்னு தான் அர்த்தம்.
ஆமா, ஆமா. ம், ம். நீக்கினது செல்லும். ஆமா. ம். ஆமா, ஆமா.
அதனால இவர் வந்து நிலையான இது கிடையாது.
இந்த
ம் அதை இவர் கொடுக்குற ஐடியா கொடுக்குற குரூப்பும் சரியில்லை.
ம், ம்.
ஒரு லீகல் டீமும் அவர் நான் ஒரு கேள்விப்பட்டா உண்மையாக பொய்யா தெரியல, லீகல் டீமுக்கெல்லாம் இவர் காசு தராத ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு தகவலும் பரவிட்டு இருக்கு.
ம், ம், ம். ஐயா! ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல.
ம்.
ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை தகவல் வந்துச்சு.
ம்.
அதனால திமுக பொறுத்தளவுக்கு இந்த வேலை செய்யும்.
சரி.
எப்படிலாம் அதிமுக டேமேஜ் பண்ணோம் டேமேஜ் பண்ணும்.
ம். ம், ம்.
அது இவங்க தான் சுதாரிச்சுக்கணும்.
சரி சார். இவ்வளோ நேரம் உங்க நேரத்த ஒதுக்கி பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
சரி மக்களே, இது மாதிரி இந்த நிகழ்ச்சியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் Mr. Aanaiyar சேனலை மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.